இருக்கிறது, அனுபவத்திலே பெற்றிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த கூட்டம் ஆலோசனை கூட்டம். பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒரு ஒரு வருஷத்திற்கு முன்பு அந்த முஸ்லீம் அதாவது வேலைகள் எல்லாம் தெருவுதான் நடத்துவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தால் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே தேர்தல் பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. காரணம் என்னவென்றால், நாம் ஆரம்பிக்கவில்லை, திமுக ஆரம்பித்தான். எதற்கு ஆரம்பித்தான் என்றால் அவனுக்கு ஒரு பயம், அச்சம் மனதில் வந்திருக்கிறது. ஆதலால் அவன் பத்து கட்சி கூட்டணி அமைத்து பெவிக்கால் போட்டு ஒட்டினதை போல அந்த கூட்டணி வைத்து அதை விடாமல் அந்த இருந்தால்தான் அவனுடைய அரசியல் வெல்லும் என்கிற நிலைமை இருக்கிறது என்பது உணர்ந்து அவன் இருக்கிறான். நாம் அப்படி அல்ல, நாம் அப்படி அல்ல. புரட்சி தலைவர் வழி வந்தவர்கள், அம்மாவுடைய வழி வந்தவர்கள். புரட்சி தலைவர் மூன்று தடவை தொடர்ந்து ஜெயித்தார். தமிழ்நாட்டில் மூன்று தடவை தொடர்ந்து ஜெயித்த தலைவர்கள் யாருமே இல்லை. இந்த கருணாநிதிக்கு சிலைகள் கண்ட இடத்துல வச்சு திரிகிறாங்க. அவனை கேட்டனா உதயநிதி ஸ்டாலின் சொல்றான் என்னன்னா, அவருக்கு அவருக்கு செலவழிக்காம யார் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு பாஷையை சொல்லி திட்டுகிறான். நான் கேட்கிறேன், கருணாநிதி என்ன தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்தாரா? ஏய், மூன்று தடவை ஜெயித்தார் புரட்சி தலைவர். ஒரு ஒரு தடவைக்கு அப்புறம் மறு தடவை ஜெயிச்சுக்கிறாரு கருணாநிதி? அதை சொல்லுங்க. எழுபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்தார், எலெக்ஷன் வச்சு வந்தார், தலைவரெல்லாம் இருந்து தான் வந்தாங்க. ஆனா எழுபத்தி ஏழுல காணும், எண்பதுல காணும், எண்பத்தி நாலுல காணும். அப்படி எப்படி நீ பெரிய திராவிடர் முன்னேற்ற கழகத்தில் பெரிய தலைவர், இந்த தமிழ்நாட்டுக்கு பெரிய தலைவர்? சரி, அம்மா அவர்கள் வந்து வந்தார்கள், தொண்ணூத்தி ஆறில் ஆட்சியை பிடித்தார், ரெண்டாயிரத்தி ஒன்றில் எங்களிடத்தில் வந்தார், ரெண்டாயிரத்தி ஆறில் பிடித்தார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பத்து வருடம் தொடர்ந்து ஆட்சியை நடத்த தலைவர் புரட்சி தலைவர். இதற்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்முடைய இயக்கத்தை சில ஊடகங்கள், சில பத்திரிகைகள் அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு கருணாநிதிக்கு பிள்ளைக்கு ஆதரவாக இன்றைக்கு பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் வீரத்தை மிக குறைவாக மதிப்பிடுகிறார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம்தான் நம்மளுடைய வயது. திமுகவினுடைய வயது எழுபத்தி ஐந்து, காங்கிரசுடைய வயது நூத்தி முப்பத்தி ஒன்பது. ஆனால் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலத்தில் பதினேழு தடவை நடந்திருக்கிறது சட்டமன்ற தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பதினேழு தடவை சட்டமன்ற பொது தேர்தல்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அதில் அனைத்து இந்திய அண்ணா திமுக எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் துவங்கியதால் மொத்தம் பத்து தேர்தல்களில் தான் நாம் சந்தித்திருக்கிறோம் அந்த பதினேழு தேர்தலில். ஆனால் அந்த பத்து தேர்தல்களில் ஏழு தடவை வென்ற கட்சி அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. இதை மறந்து பேசுகிறார்கள். அநியாயத்துக்கு இந்த நாட்டு நாட்டில் ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்தது அநியாயத்துக்கு. அப்போதான் ஒரு வருடம் ஒன்பது மாதத்துக்கு முன் அமைச்சராக போட்டு உடனே துணை முதல்வர் தமிழ்நாட்டிலே இல்லை இந்தியாவிலே எங்கும் நடக்காத கேவலமான அசிங்கமான வெளி மாநிலங்களெல்லாம் கேவலமாக பேசுகிற ஆட்சி திமுக ஆட்சி. அந்த ஆட்சியை ஒழித்து ஒழிக்கக்கூடிய வலு, ஒழிக்கக்கூடிய பலம், ஒழிக்கக்கூடிய திறமை அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் உண்டு, எடப்பாடி அவர்களுக்கு தான் உண்டு. ஆக இதெல்லாம் சூழ்நிலை. அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் மின்சார கட்டணத்தை, சொத்து வரியை, மற்ற பால் விலை உயர்வு, எவ்வளவு உயர்வு, ஓய்வூதிய போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று தேர்தலில் சொன்னார். அதையும் கொண்டு இல்லை. அல்லது ஓய்வு ஊதியம் பெற்றவுடன் பெற்றவுடன் அவர்களுக்கு ஓய்வூதிய தொகையாவது பணப்பலன்களால் கொடுத்தார் என்றால் அதையும் பாக்கி வைத்திருக்கும் ஆட்சி திமுக ஆட்சி. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு நடக்கிற ஆட்சி அதையெல்லாம் இருக்கிறது. மக்களிடம் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், அரசு எதிர்ப்பு உணர்வு மக்களிடம் மிகுந்த அளவில் இருக்கிறது. குறிப்பாக கட்சியினால் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட வெளியிலே இருக்கின்ற பொதுமக்கள், நடுநிலைமையாளர்கள் எல்லாம் இன்றைக்கு இவன் ஆட்சி எப்பொழுது தொலையுமோ என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. இது தமிழ்நாடு பூராவும் கிராமங்கள் பூரா இருக்கிற உண்மை. ஆனால் இப்போதெல்லாம் தேர்தலில் அந்த ஒரு இருபது வருடத்திற்கு முன்பெல்லாம் நாம் வீடு வீடாக கேன்வாஸ் பண்ணுவோம், நோட்டீஸ் கொடுப்போம், எலெக்ஷன் போவோம், ஏஜென்ட் போடுவோம், இருப்போம். அது சாதாரணமானது. இப்போதெல்லாம் அப்படி இல்லை. வெற்றியை பறிக்கிற போல இருக்கிறார். நாம ஜெயிச்சா நம்ம கிட்ட இருந்து வெற்றியை அவன் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அரசியல் இப்போது நடந்து வருகிறது. ஆகவே அதற்கான இதற்கும் நாம் தயாராக, அதற்கு ஒரு மூல காரணம் ஐடி தொழில்நுட்பம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற காரணத்தால் மெய்யை பொய்யாக்குவது, பொய் பொய்யை மெய்யாக்குவது என்ற நிலைமை இருக்கிறது. அந்த அந்த இலக்கத்தை நாம் அழித்துவிட்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கான வழிவகையெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் பார்த்திருக்கிறீர்கள். நானும் பேப்பரை பார்த்துக் கொண்டே வருகிறேன். பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டமெல்லாம் போட்டு வருகிறீர்கள். அதெல்லாம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் முறையாக செய்து செய்து நாம் தேர்தலில் போனால் நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திமுக வரும் என்பது நிச்சயம்.